என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். இதுல சின்னதா ஒரு ஸ்மெல் வருதான்னு மட்டும் பாருங்களேன். குறைஞ்சபட்ச ஸ்மெல் கூட வரல மேடம். ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது மேடம். நீங்க வேணா வாங்கலாம். ஆனா கேமரால போய் தள்ளி போங்களேன். இந்த ஏரியா ஃபுல்லா இந்த மாவு தான் போடுவாங்க.
இங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சிக்கும் தெரியும்.
பான்ஸ் பவுடரை கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு ஆணவம் வருது? இதுல உங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகணும்னு வேற ஆசை இருக்குது. எங்கிருந்து உங்களுக்கு வந்துச்சு இந்த ஆணவம்? உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா அப்படி பேசுவீங்களா? ஓட்டு கேட்க வரும்போது அப்படி பேசுவீங்களா? என்ன சொல்றாங்க? இறைச்சி கூட ஸ்மெல் வருது, ஸ்லாட்டர் ஹவுஸுக்கு ஏரியா.
நல்லா தெரியும் மேம். நான் அதை பத்தி அதுக்கு வரவே இல்லை. சென்னை மாநகராட்சி முழுக்கவே இல்ல இந்த பவுடர் தான் போடுறாங்க.
நீங்க எப்பதான் சொன்னீங்க ஸ்மெல் வருது, இந்த இடத்துல இல்ல அப்படின்றது.
திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
கொஞ்சமா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
என்ன சரி, நீங்க சொல்லுங்க, என்ன என்னன்னே பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
இது என்னன்னே தெரியல. நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு
அது ஃபேக். ஃபேக்கா? ஃபேக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டு இருந்த? மயிர புடிங்கிட்டு இருந்த.
அதான் நான் புடிங்கிட்டு இருந்தேன். அது என்னோட மிஸ்டேக்.
ஏய், என்னடா இது?
வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க.
இவன் தான் கடையில என்ன மிரட்டினான்.
என்னம்மா குண்டம்மா, நீ தான் உங்களுக்கு தலைவியா?
வாய முடுற சோமாரி.
இந்த பார், நான் சோமாரி இல்ல கோடாரி.
கோடாரி இல்லடா, மொல்ல மாரி.
அடிக்காத.
படா கேப் மாரி பஜார்ல உஜாரா விட்ற.
அடிக்காதன்றல.
புடிச்சவிக்கி.
அடிக்காத.
செருப்பு பிஞ்சிரும். ஏய், என்னடா ஓடுற? பஸ்ல ஊதிரும். ஏய், இல்லடா.
வர மாட்டேன். எங்க ஆளுங்களை கூப்பிடுற மாதிரி.
கூப்பிடுறா. அவனுங்களையும் காலடியில போட்டு.
இதை வேணா ஆய்வு பண்ணுங்க. இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதுதான் சொல்றேன். வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
மாதிரி மேடம், இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க. இது சரியான பதிலா மேடம்? இது
பிங்கி, கோல மாவு தீந்துருச்சுமா, கொஞ்சம் போய் வாங்கிட்டு வா. போங்கம்மா, இட்லி மாவு, தோசை மாவு, சப்பாத்தி மாவு, பூரி மாவு, இதுல ஏதாச்சும் தீந்திருந்தா சொல்லுங்க, போய் வாங்கிட்டு வரேன். கோல மாவுலாம் வாங்க முடியாது.
இது நான் பான்ஸ் பவுடரா?
பைட் எடுக்கல.
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
I know that. நான் ஆன்சர் பண்ணணும் தான். கார்ப்பரேஷன்
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
யார் மோந்து பார்த்தது?
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க மேடம்.
ஒழுங்கா பேசுங்க. எந்த சேனல் நீங்க?
நியூஸ்
போன ஜென்மத்துல பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
தமிழ் 24/7. என்னோட பேர் ஜெரி மேடம். நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க.
திமுக இதுதான்டா வரலாறு. பைத்தியக்கார பயில உள்ள மக்கால ஓலிகள.
ட்ரால் மீம்ஸ் இதை பற்றி என்ன நிறைய பேர் இன்டர்வியூவில் கேட்குறாங்க. எனக்கு இதெல்லாம் பெருசாக இப்போ தெரியல. ஸோ என்னோட வேலையை நான் பார்க்குறேன்.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க. போராடுற வரைக்கும் போராடி பாக்குறோம்.
நீங்க இன்னும் காலேஜ் போன மாதிரியே இவ்ளோ யூத்தா இருக்கீங்கல்ல.
Is it?
Is it?
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் வியாபாரம் மாட்டேன் உனக்கு. நீ வியாபாரம் பண்றது நான் பிஸியா தூக்கி வர முடியும்.
பகத்
சும்மா காணேத்துறாவன.
இந்த யூத் பீரியட்ல நான் இந்த பொசிஷனுக்கு வருவேன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
இல்ல, இது மேயர் அப்படின்றது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். பட் எனக்கு கவுன்சிலர் அப்படின்றது வந்து எங்க அப்பா 2-3 வாட்டி எனக்கு சொல்லியிருந்தாங்க, கவுன்சிலர் கிடைச்சா நீ நிப்பியா அப்படின்னு.
என்ன மனுஷன்.
நீங்க முதல்வர் ஐயா கூட ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க. அவரோட
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
டிராவல் பண்ணும்போது அந்த தருணங்கள் எப்படி இருந்தது?
நான் முன்னாடியே குறிப்பிட்டது போலதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் வந்து பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்துட்டு வராங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே நான் முதல்வர் அவர்களோட பங்கேற்கும் போது அந்த இடத்துல எனக்கு ஒரு மேயரா ஒரு பெண்ணா எந்த அளவுக்கு உரிமை தர முடியுமோ எல்லா இடத்துலயுமே தந்துட்டு வராங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நிகழ்ச்சியிலுமே எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தருமோ அந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் தந்துட்டு வராங்க.
This is an unwanted statement irrelevant to the current situation.
உங்க ஏரியா மேடம் இது. நாங்க தான் போட்டோம் ஓட்டு. உங்க ஏரியால போனா என்ன அர்த்தம்?
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
நீங்க வாங்க ஆய்வு பண்ணுங்கன்னா நீ பைட்டு கேக்குறியா, எது கேக்குறீங்க? முறையா கேள்வி கேளுங்க. எனக்கு தெரியும் என்னன்ட்டு, நான் பாத்துக்கிறேன். ஒரு சேட்டலைட் சேனலோட ரிப்போர்ட்டர் இப்படி மிரட்டுறாங்கன்னா பொதுமக்கள் கேள்வி கேட்டுருந்தா என்ன இருந்திருக்கும்?
ஒரு நாள் கஞ்சி குடித்து ஓடுபவர்கள் மத்தியில் இஸ்லாமியர்களின் நெஞ்சிலே குடியிருக்கின்ற எங்கள் முதல்வரை
குடி இருந்தாங்க நெஞ்சில, காட்டு உன் நெஞ்சில.
என்னடா புசுக்கு மலையாளம் பேசிவிட்ட?
அனுமார் கிழிச்சு காட்டினார் ராமர் எங்க இருக்காருன்னு காட்ட பார்க்கலாம். நெஞ்சிலே இல்ல, எங்கேயும் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.